அண்மை செய்தி. சேலம் கோரிமேட்டில் மின்மாற்றி வெடித்து சிதறியதில் வீட்டில் இருந்த பொருட்கள் சேதமடைந்திருக்கிறது. தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் சுதன் இணைப்பில் இருக்கிறார். சுதன், வணக்கம். தற்பொழுது மின்மாற்றி வெடித்து சேதம் நிகழ்ந்திருக்கிறது. என்னென்ன சேத விவரங்கள் வெளியிடப்பட்டிருக்கிறது? முழு விவரங்கள்.
வணக்கம் சலமி. சேலம் மாநகர் கோரிமேடு அருகே உள்ள ஏடிசி நகர் பகுதியில் 100க்கும் மேற்பட்ட குடியிருப்புகள் உள்ளன. இந்த பகுதியில் இருக்கக்கூடிய டிரான்ஸ்பார்மர் ஒன்று நேற்று மாலை வெடித்து சிதறியுள்ளது. அப்போது டிரான்ஸ்பார்மர் வெடித்ததில் கடும் தீ ஏற்பட்டு சுதர்சனன் என்பவரின் வீட்டின் முன்பு நிறுத்தப்பட்டிருந்த சைக்கிள் மற்றும் அவர் அமைத்திருந்த வீட்டு தோட்டம் முழுவதுமாக தீப்பற்றி எரிந்துள்ளது. மேலும் இந்த டிரான்ஸ்பார்மர் வெடித்ததன் காரணமாக அப்பகுதியில் இருக்கக்கூடிய வீட்டுகளில் இருந்த அத்தியாவசிய பொருட்களும் கூட இந்த டிரான்ஸ்பார்மர் வெடித்து சிதறியதில் சேதமாகி இருந்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் டிரான்ஸ்பார்மர் வெடித்து கடும் தீப்பிழம்பு புறப்பட்டு வீட்டின் அருகே நிறுத்தப்பட்டிருந்த சைக்கிள் தீப்பற்றி எரிந்த சிசிடிவி காட்சி வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நல்வாய்ப்பாக இந்த சம்பவம் நிகழ்ந்த நேரத்தில் சாலையில் குழந்தைகள், பெரியவர்கள் என யாரும் இல்லாததன் காரணமாக பெரும் அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டிருக்கிறது. அந்த சிசிடிவி காட்சியில் பார்க்கும்போது டிரான்ஸ்பார்மர் வெடித்து சிதறிய சில நிமிடங்களிலேயே ஒரு கடும் தீப்பிழம்பு அங்கிருந்து வீட்டை நோக்கி புறப்பட்டு வருவதும், வீட்டின் முன்பு இருந்த பொருட்கள் முழுவதும் அந்த தீக்கு இரையாவதும், பிறகு அதை கண்டு அதிர்ச்சி அடைந்த அக்கம்பக்கத்தில் இருந்தவர்கள் தண்ணீரை ஊற்றி அந்த தீயை அணைக்கக்கூடிய காட்சிகள் காண முடிகிறது. குறிப்பாக இந்த டிரான்ஸ்பார்மர் அடிக்கடி பழுது ஏற்பட்டு இது போன்று அவ்வப்போது வெடித்து சிதறுவது தொடர்கதையாக இருந்து வருவதாகவும், இது தொடர்பாக அப்பகுதியில் இருக்கக்கூடிய குடியிருப்பு வாசிகள் மின்சாரத்துறைக்கு பலமுறை புகார்கள் அளித்தும் கூட முறையான பராமரிப்பு பணிகள் ஏதும் மேற்கொள்ளாததன் காரணமாகவே இது போன்ற அசம்பாவிதங்கள் நிகழ்ந்து வருவதாக அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். சலோமி.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி சுதன்.